இருப்பா இல்லக்கா அட்டி வரு ஏட்டுடி எங்க காலோ என்ன என்ன அடிச்ச சொல்லு சொல்லு. இன்னும் எப்படிலாம் யோசிக்க எனக்கு ஒண்ணுமே புரியல. பட் இருந்தாலும் தப்புல, இப்படிலாம் பண்ணாதீங்களே.
நீ யாரு? மாமா. நீ இருக்கலாம், உள்ள போ. நீ யாரு?
இருக்கலாமா?
நீ இருக்கலாம், உள்ள போ. நீங்க சொந்தக்காரன். நீ இருக்கலாம், உள்ள போ. நீ யாரு? நண்பர்.
ஏ வெளியே. ஆனால் உண்மையில நண்பனை வீட்டில் சேர்க்காதீங்களே. சேர்த்திங்கன்னு வைங்களேன், அட்டைப்பூச்சி மாதிரி வீட்டிலே ஒட்டிப்பான், ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டான், உபத்திரம் தான் பண்ணுவான். ஸோ எவனையும் வீட்டில் சேர்க்காதீங்க.
தம்பி, ஆள் ஆளுக்கு ஒரு நியாயம் பேசுவாங்க. வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வள வளன்னு இருக்காம மிளகா பஜ்ஜி மாதிரி சும்மா சுருக்குன்னு கேட்கணும்.
ஆண்டவர் தாக்கப்பட்டார். இல்லை விஜய் டிவி, நீங்களும் நம்ம ஆண்டவரை கிண்டல் பண்ணுவீங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க.
பட் என்னோட சக்ஸஸ் பின்னாடி பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. அண்டு ஹரிஹரசுதன் அவங்களும் இருக்காங்க. அப்புறம் அண்ணா மாதிரி மாமா எல்லா ரிலேஷன் வரும்.
எது மாமாவா?
என்னடி சொல்ற?
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனே. அந்த வழியா தானே போத்து, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்?
செம்ம நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. Okay right. என்ன இது? இதுல எப்படி உட்கார முடியும்? எந்த எந்த பொசிஷன்ல பார்த்தாலும் இப்படி உட்கார்ந்தா வராதுல. நீங்க அதை பார்த்தீங்களா? எதுல? அது ஆமால, அது எந்த போன் தெரியுதா? தேவுடா தேவுடா ஒரு குட்டி போன் இருக்குமே, ஒரு கயிறு கூட கிடக்கு பாரு. அட செரிக்குலிகளா, இல்லை இப்படி இந்த போனவே கொடுத்துருக்கீங்க.
இப்போ நான் விட மாட்டேங்குதா ப்ரோ? நீங்கள் அப்படியே நில்லுங்க, நான் காலை வச்சு லைட்டாக தள்ளி விட்றேன். லைட்டாக டோ பண்ணிடலாங்க. ஆ ப்ரோ, நீங்கள் ஆக்சிடென்ட் கொடுக்க வேண்டாம் ப்ரோ, நான் தள்ளிடுறேன். அவ்வளோதாங்க.
யாரு சாமி நீ? எங்க இருந்தியா வந்திருக்கேன்?
இப்போ வந்து நம்மளுடைய நண்பர் சப்பு வந்தார் நம்ம கூட.
யார் யாரு?
சப்பு.
சப்புனா
அவர் நம்ம நண்பர் கேமரா சப்பு வாங்க.
ஓ இவரா?
இவர் தான் நம்மளுடைய இது.
ஏடா இவன் பேரு ஷார்ட்டா தான்டா இருக்கு, சபரி.
ஆமா, இல்லண்ணே, இப்ப சூர்யாவை சூரியன் கூப்பிட்ட மாதிரி இப்ப சபரியா அதை கொஞ்சம் கூப்பிடுறது கஷ்டமா இருக்கு.
அதுல என்னடா சாட்டு சப்பு?
அதனால சப்பு சப்புன்னா அவனும் ஓகே தான்.
சப்புறதுக்கு ஓகேவாடா நீ?
உடனே அவனும் ஓகே சொல்லிட்டான்ல.
உள்ள போயிட்டார்லப்பா அவங்களே. Expectation Onam saree looks college tops and girls. அப்படிலாம் இல்லைல்ல, நல்லா தான் இருப்பாங்க சரியா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லக்கூடாது.
ஆனா உன்னை ஏமாத்த அந்த பிளான போட்டதே நான் தான். மாண்டு என்னவோ எங்களை புடிச்சிட்டான். நாங்களும் எதுவும் சொல்லாம அந்த பெட்டிக்குள்ளேயே இருந்தோம். ஆனா உள்ள என்ன நடந்துச்சு?
எனக்கு சின்ன பிள்ளைல சோழே. ஐயோ
எது?
என்னாச்சு?
பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்ல, பொண்ணுங்களுக்கு இந்த இடத்துல பாதுகாப்பே கிடையாது. நீ ஏன் தனியா வந்தா? யாரை கேட்டு வந்தா? எல்லாம் போயிட்டாங்களா? எல்லாம் போயிட்டாங்க போல இருக்க.
வெறித்தனம் வெறித்தனம், சத்தியோட எதிர்பார்க்கவே இல்லை.
Thank you. कितना हुआ? सौ रुपये।
பாவம் இப்படிலாம் பண்ணாது.
வந்தே மாதரம்ல வந்து ஒரு ஒரு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு ஒரு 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 ஹேர் ஸ்டைலு அது வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களை பார்த்து நிறைய பேர் வச்சிருந்தாங்க. பட் சடனா நீங்க வந்து அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டீங்க. என்னைக்காவது அந்த ஹேர் ஸ்டைல் நீங்க மிஸ் பண்றீங்க?
இல்ல, பொண்டாட்டி சொன்னா அவன் பக்கத்துல படுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
என்னடா புசுக்கு இவ்வளவு ஓப்பனா சொல்லிட்டாரு.
இந்த மாதிரி நேரத்துல வீரங்கள்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
எப்பயுமே நம்ம தான்.
நம்ம தான், எப்பவுமே நம்ம தான்.
பொதிகை மலையை
செம சிக்கலே. வடிவேலு.
அடைத்தேன்.
ਕਰਕੇ ਨਹੀਂ ਮੰਗਦੇ ਕਿ ਮੌਤ ਮੇਰੇ ਲਈ। ਪਹਿਲੀ ਗੱਲ ਕਿ ਕਿਸੇ ਨਾਲ ਮੇਲ ਜੋੜ ਨਹੀਂ ਮੇਰਾ, ਬੜੇ ਕਾਰਨ ਡੁੱਬਿਆ ਤਾਂ ਹੀ ਕੱਟਿਆ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਕੱਲਾ ਤੁਰਿਆ ਕੱਲੇ ਨੇ ਰਾਹ ਵੱਖਰੇ।
பண்ணது கூட பரவாயில்ல, உட்கார முடியாம கீழே விழுந்துட்டாப்ல பாவம்ல.
ஏதோ புதுசா பண்றேன்னு பண்ணிருக்கா, இவதான் பழசா இருக்கா.
உங்களை விட வாத்த.
தமிழ் நாடகத்துல இந்த மாதிரி நல்ல காமெடிலாம் பண்ணுவாங்களா? பரவாயில்லையப்பா. காய்ஸ், நான் இப்போ ஒரு வீடியோ போட போறேன். அந்த வீடியோல ரெண்டு பேர் வருவாங்க. ரெண்டு பேரும் வேற வேற கேரக்டர், சரிங்களா? ஆனா ரெண்டு பேரும் பார்க்க அப்படியே அச்சு புதுலாம் ஒரே மாதிரி இருக்கு. இது எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா, இல்லாட்ட பார்க்க எல்லாருக்கும் அப்படி தோணுதாங்கிறது எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வீடியோ போடுறேன், பார்த்துட்டு உங்களுக்கு அப்படிதான் தோணுதா அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்களேன். இந்த வீடியோ போடுறேன் பாரு பாரு பாரு, இப்போ மூஞ்ச பாரு. எனக்கு பார்க்கும்போது ரெண்டு ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்குல்ல.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
ஸோ இப்போ எனக்கு மட்டும் தான் ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கா, இது உங்களுக்கு அப்படிதான் தோணுதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கள்ட்ட மண்டை வெடிச்சிடும்.
வணக்கம், இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, ஆட்டு கொட்டைய முட்டைக்குள்ள போட்டு ரெண்டுத்தையும் கலந்து முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் தாங்க செய்ய போறோம். அது ஆட்டு கொட்டையை வச்சு
மொட்டைக்குள் குட்டை, ஐயோ சாரி, குட்டைக்குள் மொட்டையா? ஐயோ இல்லை, வாய் வளருது. கொட்டைக்குள் முட்டை காம்பினேஷன் நல்லா இருக்குமா? ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
செருப்பா செருப்பாக்கு போன் போடுங்க.
செருப்புக்குமா?
செருப்பா செருப்பா செருப்பு இல்ல, செருப்பாக்கு போன் போடுங்க.
செருப்பு வேணுமா? சிற்பா? ஓ ஷெஃபா?
ஆ செப்பு போன் போடுங்க, போன் போடுங்க.
வேற லெவலு. இனிமே அவங்க பேர் வந்து ஷெஃப் கிடையாது, செருப்பு. தலைவர் பேரே வேற லெவலில் பாரு.
சோசியல் மீடியால இருப்பா இருப்பான் இர்ஃபான், ஆனா அவன் குழம்புல புளி போட்டதை மறைப்பான்.
ஆ ரங்கராஜ் இப்படி பேசி அறுப்பான்னு சொன்னாங்க.
வேற லெவலியோ குரேசி, நீ வேற லெவலியோ. எனக்கு சீரியஸ்ல ரொம்ப பிடிச்சது குரேசி மட்டும்தான்ப்பா.
போயிடு போடா.
ஏன்
குரு, உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்கிறதுக்கு நான் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும் குரு. என் தெய்வம் குரு, நீங்க தெய்வம்.
நான் நான் உனக்காக சண்டை போட்டேன்னு நினைச்சுன்னு இருக்கிறியா?
டெய்லருக்காகல எல்லாம் நம்ம டெய்லருக்காக.
தப்புன்னு தெரிஞ்சா எதிர்க்கிறதுக்கு தயங்க மாட்டார். தம்பிக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு தொல்லை வரும். எதிர்த்தவங்களை ஏறி மிதிச்சு ஜெயிச்சு தைரியமா நிக்கிற கேரளா தந்த ஒரு தைரிய லட்சுமி விஜய். தாளம் தப்பாம ஆட தெரிஞ்சவர், ரசிக்கிற மாதிரி பாட தெரிஞ்சவர். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தளபதி, முக்கியமா துண்டு சீட்டு இல்லாமலே பேசக்கூடிய தளபதி. அஜித் தகுதி இருக்கிறவங்களுக்கு தலை வணங்குறதுக்கு தயங்க மாட்டாரு, தப்புன்னு தெரிஞ்சா எதிர்க்கிறதுக்கு தயங்க மாட்டார். ஒரு மலை மாதிரி தலை எப்பவுமே மலை.
Sivaji sir. ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கே போஸ் கொடுக்கறதுக்கு திணற மக்கள் இருக்கிற ஊர் நம்ம ஊர். அவர் நொடிக்கு நொடி முகபாவத்தை மாத்தி மக்களை ரசிக்க வச்ச நடிகர் திலகம்.
Super super super. Rajini sir.
மூணு தலைமுறை விசில கேட்ட என்றென்றும் சூப்பர் ஸ்டார்.
கமலஹாசன்.
நடிப்புக்காக நடிச்சவர், புகழுக்காக நடிச்சவர், பணத்துக்காக நடிச்சவர், உலகநாயகன்.
பிரபனா பத்தி.
திருநெல்வேலி
சிம்பு.
சகலகல வல்லவனின் மகன். ஆனா என்ன பண்றது, என் தம்பிக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு தொல்லை வரும்.
தனுஷ்.
புல்லு போல முளைச்சாருன்னு நினைச்சவங்களுக்கு ஆலமரமா பறந்து நின்னு நிரூபிச்ச ஒரு உண்மையான உழைப்பாளி.
இது எத்தனை இப்ப ஸ்பாட்ல கேட்ட எப்படி நீ கரெக்டா சொல்ற?
இல்ல, தனுஷ் பத்தி நான் அடிக்கடி நினைக்கிறது அது ஒரு வியப்பு. உங்களுக்கு தெரியும், தனுஷ் நம்ம அம்மாக்கு மழைநீர் சேமிப்பு திட்டத்துக்கெல்லாம் நம்ம ஒரு ஆட் சாங் எடுத்தோம்.
சாங் எடுத்தேன்,
அப்பெல்லாம் தனுஷ் நார்மலா வந்து பண்ணிட்டு போனாரு. ஒரு கஸ்தூரி ராஜா சார் பையன், ஏதோ சின்ன பையன் வந்து நடிச்சாங்கன்னு பார்த்தோம். பட் அவரோட டேலண்ட், அசுரத்தனமான டேலண்ட்.
டேலண்ட்
அது பார்த்தா அருகம் புல்லுன்னு நினைச்சோம், ஆலமரமா நிக்கிறாருன்னு நான் நிறைய வாட்டி நினைச்சேன்.
கண்டிப்பா, ஏன்னா அது நானே Hard worker.
It's very hard worker.
Heroine பத்தி பேசலாமே.
ஐயா பத்து ரூபா தான் கொடுங்க ஐயா. ஏய் டீ ஒண்ணு போடுறா.
கொழுப்பு கொஞ்ச நெஞ்சம் இல்லைன்னு உனக்கு.